சரி, தொடர்ந்து திரு ஜெகநாதன், இப்போ ஒரு பக்கம் ஆலோசனை ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார், மறுபக்கம் ராஜ்நாத் சிங் முப்படை தளபதிகளோடு ஆலோசனை நடத்துறார், டிஆர்டிஓ தலைவர்கிட்ட ஆலோசனை நடத்துறார். இனி இந்தியா இந்த விஷயத்துல குறிப்பா பாகிஸ்தானுடைய அத்துமீறலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், என்ன விதமான முக்கிய முடிவுகள் இந்த ஆலோசனைகளுக்கு பிறகு? ஏன்னா ஒரு நீண்ட ஆலோசனை, தொடர்ந்து ஆலோசனை நடந்துகிட்டே இருக்கு. இதற்கு பிறகு என்ன முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுவதற்கான சாத்தியங்கள் இருக்குன்னு பார்க்கலாம் திரு ஜெகநாதன்.
இல்லை, இது வந்து நான் முன்பே நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான். இது வந்து ஒரு ரொட்டீன் ரொட்டீன் நடக்கிற ரொட்டீனாக நடக்கிற ஒரு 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 மீட்டிங் தான். ரிவ்யூ மீட்டிங். எவ்வளோ ப்ரிப்பேர், என்னென்ன என்ன கடந்த நேற்று என்ன நடந்தது, எந்த மாதிரியான தாக்குதல் இருந்தது, என்ன மாதிரியான இம்பேக்ட் இருந்தது, அப்புறம் அதை பற்றி ஒரு ரிவ்யூ பண்ணியிருப்பாங்க, ரிவ்யூ மீட்டிங் ரிவ்யூ பண்ணியிருப்பாங்க, ப்ரெசன்டேஷன் நடந்திருக்கும். அப்புறம் அடுத்தது என்ன மாதிரியான கட்டங்களில் வந்து நம்ம தாக்குதலை வந்து எதிர்பார்க்கலாம், என்ன தயார் நிலையில் இருக்கிறோம், என்னென்ன ஸ்ட்ராங், என்ன ஸ்ட்ரென்த் என்னென்ன இருக்குது, என்ன எங்கெங்கே லூப் ஹோல்ஸ் இருக்குது, அதை நம்ம எப்படி வந்து நம்ம இது பண்ணுறோம், அந்த மாதிரி ஒரு அனாலிசிஸ் தான் இது வந்து day day to day review meeting வந்து நடக்கும். அது அப்டேட் நடக்கும். ஸோ அதை வச்சு தான் வந்து இப்போ டாப் லெவலில் வந்து ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் வந்து பண்ண முடியும். என்ன ஏதாவது புதுசாக வேறு ஏதாவது வந்து புதுசாக வேறு ஏதாவது ஆப்ரேஷன் சேலஞ்சஸ் இருக்கா, ஸோ அந்த அது அதை அதை சார்ந்ததாக தான் இந்த ரிவ்யூ மீட்டிங் வந்து நடக்க நடந்ததாகத்தான் பார்க்குறோம். இது ரொட்டீன் தான். ஒரு போர்க்காலத்தில் வந்து போர் நடக்கும்போது வந்து இந்த மாதிரியான மீட்டிங்ஸ் வந்து ஒரு ரொட்டீனாக நடக்கிற மீட்டிங்ஸ் தான்.
ஓகே, திரு கண்ணன், நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த ஆலோசனையின் முடிவுல ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கா? ஏன்னா பல காலகட்டங்கள் நம்ம அமைதியாக தான் இருந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்று கார்கில் போருக்கு அப்புறம் பல தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கு. பதான்கோட் தாக்குதலுக்கு பிறகு நம்ம ஒரு பெரிய தாக்குதலை பாகிஸ்தானில் நடத்தினோம். நாற்பத்தி நான்கு பேர் புல்வாமால இறந்ததற்கு பிறகு கூட ஒரு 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 உரி தாக்குதல் போன்ற ஒரு சில தாக்குதல்கள் நடந்திருக்கு. போர் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு நிலையை நாம எட்டினதில்லை. இன்னைக்கு அந்த ஒரு சூழல் எட்டி இருக்குது. ஒரு பக்கம் ஆலோசனை நடந்துகிட்டு இருக்கு. ஏதாவது முக்கியமான முடிவுகள் இல்ல சர்வதேச அரங்குல ஒரு பெரிய காய் நகர்த்தல்களுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கலாமா?
நம்ம வரலாறு பார்த்தா அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் நமக்கு பெருசா இருக்கிறதா நான் நினைக்கல. ஏன்னா நாம இதை வந்து பன்னாட்டு அமைப்புகளுக்கு நாம நாற்பத்தி எட்டுலயே கொண்டு போயிட்டோம் இந்த காஷ்மீர் பிரச்சனையை.
ம் ம்
அதுல நாம எதிர்பார்த்த முடிவு நமக்கு கிடைக்கல.
ம்
பாகிஸ்தானுடைய சட்டவிரோத வீரர்கள் அங்க இருந்தவர்களை இர்ரெகுலர்ஸ்ன்னு சொன்னாங்க. அவங்கள வெளியே அனுப்பணும்னு நம்ம எடுத்த முடிவுக்காக ஐக்கிய நாடுகள் உதவணும் உதவும் அவர்களை வெளியே அனுப்பிடும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். அவர்களை வெளியே அனுப்ப அவர்களை மட்டும் வெளியே அனுப்ப ஐக்கிய நாடுகள் சபை முடிவு பண்ணல. இந்திய வீரர்களும் துருப்புகளும் கூட அங்கிருந்து வெளியே வந்துடணும். அதற்கு பிறகு அங்க ஒரு வாக்கெடுப்பு நடக்கணும். அந்த மக்கள் வந்து அவர்களுடைய சுய நிர்ணயத்தை அவர்களே தீர்மானம் செய்து கொள்வார்கள் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு ஐக்கிய நாடுகள் சபை தீர்மானம் கொண்டு வந்தது. அது நமக்கு சாதகமா இல்லை. நாம காஷ்மீர் முழுக்க நமக்கு சொந்தம் அப்படின்னு நம்ம நினைச்சோம். அதற்கு பிறகு அறுபத்தைந்தில் நடந்த போரிலும் கூட நமக்கு பெரிய அளவுல ஒரு பெரிய வெற்றி வரல. இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ட்டு அந்த நாற்பத்தி எட்டுல நடந்த சீஸ்ஃபயர், போர் நிறுத்த ஒப்பந்தம், அந்த நேரத்தில் நடந்த சீஸ்ஃபயர், அப்புறம் அறுபத்தஞ்சுல நடந்த சீஸ்ஃபயரை நம்ம ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டோம். ரெண்டு பேரும் ஒவ்வொரு இடத்துல இருந்தோம். ஐக்கிய நாடுகள் சபை நாற்பத்தி எட்டுலயே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மானிட்டரிங் பாடியை அங்க அனுப்பிச்சிருச்சு. நிறைய வீரர்கள், ஒரு முப்பது நாற்பது மேஜர் அளவுல இருக்கிற யுஎன் மிலிட்ரி அப்சர்வர்ஸ், அவர்கள் அந்த சீஸ்ஃபயர் லைனை அதுல எந்த விதமான அத்துமீறலும் நடக்காமல், அல்லது நடந்தால் அதை வந்து ரிப்போர்ட் செய்வது அவருடைய வேலை, அவர்களால் அதை தடுக்க முடியாது. யார் அத்துமீறுறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இதற்கு பிறகு ஒரு சின்ன ஒரு வெளிச்சம் நமக்கு எப்ப கிடைச்சதுன்னா, எழுபத்தி ஒன்று கிழக்கு பாகிஸ்தானுடைய அந்த அது பிரிந்து தனியாக வங்கதேசம் என்று ஆனபோது நம்ம அடுத்த ஆண்டு சிம்லா ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டோம். அந்த ஒப்பந்தத்தின் கீழ் இது இருதரப்பு பிரச்சனை, இதை பன்னாட்டு அமைப்புகளுக்கு நாம் எடுத்து செல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம் துணிக்கிற மாதிரியான ஒரு ஒரு ஒப்பந்தம் அது. அந்த ஒப்பந்தம் நடந்த பிறகு இந்த சீஸ்ஃபயர் லைனை லைன் ஆஃப் கண்ட்ரோலுக்கு ரெண்டு நாடுகளும் புதிதாக ஒரு பெயரை சொன்ன சொல்லி சுட்டின.
ம். ம். ம்.
ஆனால் எழுபத்தி ரெண்டு சிம்லா ஒப்பந்தத்துக்கு பிறகும் பன்னாட்டு அமைப்புகளுக்கு காஷ்மீர் பிரச்சனையை பாகிஸ்தான் எடுத்துக்கொண்டு செல்வதை நம்மால் தடுக்க முடியாது. அது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
ம். ம். ஓகே.
அதனால் எனக்கு பெரிய அளவில் ஒரு நகர்வை நகர்த்தி இந்த பிரச்சனைக்கு முழுமையான ஒரு தீர்வை இந்தியா எட்டிவிடும் இன்று என்று எண்ணம் எனக்கு.
ம். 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 ஓகே. திரு ஜெகநாதன், இப்ப இந்திய இராணுவத்தினுடைய இந்த ஆயுத பயன்பாடு அந்த துல்லியம் குறித்து பலரும் வந்து நம்முடைய திறமையை உலகிற்கு பறைசாற்றி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா அந்த S four hundred Sudarshan Chakra போன்ற துல்லியமான ஆயுதங்கன்னா பதினைந்து நகரங்களை குறிவைத்து அவர்கள் ஏவுகணையை ஏவுனாலும் நம்மால தடுக்க முடியும், அவர்களுடைய எந்தவித தாக்குதலையும் சமாளிக்க முடியும். இப்ப ஒரு ஆயுதம் அதிநவீன தொழில்நுட்பத்துல நம்ம அப்கிரேட் ஆயிருக்கோம், இந்தியாவினுடைய இந்த பயன்பாட்டுல வந்து நம்முடைய வலிமை உலகிற்கு உணர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு பலராலும் விதந்தோதப்படுது. நிச்சயமா நமக்குமே அது பெருமை தான். அது எந்த அளவுக்கு நாம அதுல முன்னேறி இருக்கோம் அப்படின்னு நாம பார்க்கலாம் திரு ஜெகநாதன்.
இல்லை, நம்ம இந்த மாதிரியான ஒரு ஒரு ஹை எண்ட் ஸ்ட்ராட்டஜிக் வெப்பன் சிஸ்டத்தை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறதுல வந்து நம்ம ரொம்ப முதிர்ச்சி பெற்றிருக்கிறது தான் காமிக்கிறது. நீங்கள் என்னதான் வந்து இம்போர்ட் பண்ணாலும் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வெப்பன் சிஸ்டத்தை வந்து நீங்கள் இது நீங்கள் இம்போர்ட் பண்ணி நீங்கள் அதை பயன்படுத்தினாலும் அதை யார் இயக்குறாங்கன்னு தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஏர்கிராஃப்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏர் ஏர்கிராஃப்ட் வந்து நீங்கள் ரஃபாலே வாங்கினாலும் அவங்களுக்கு என்ன ட்ரைனிங் கொடுத்தாலும் அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, அந்த ஏர்கிராஃப்டோட ஃபுல் கம்ப்ளீட் ஒரு அந்த அதோட வந்து ரொம்ப எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சு அதை பயன்படுத்தக்கூடிய அந்த பைலட் தான் முக்கியமான இம்பார்ட்டண்ட்டாக இருக்கார்.
ம்.
அவர் சில சின்ன ஒரு சின்ன தவறு பண்ணாலும் வந்து நீங்கள் அந்த ஏர்கிராஃப்ட் மேலே தான் நீங்கள் இப்போ ஃபெயிலியர் ஆன மாதிரி வரும். இப்போ அப்படி தான் எஃப் சிக்ஸ்டீன் வந்து அடிச்சிருக்காங்க, ஜே செவன்டீன் வந்து அடிச்சிருக்காங்க. இது பெரிய யார் அந்த வெப்பனை சப்ளை பண்ணாங்களோ அவங்க அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு பெரிய அவமானமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து எல்லா ஏவுகணைகளை வந்து த த வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தி ட்ரோன்ஸ் போன்ற இந்த மாதிரியான ஒரு வெப்பன்ஸை வந்து நம்ம வெற்றிகரமாக தடுத்து நிறுத்துச்சுன்னா அதற்கு முக்கிய முக்கிய காரணம் என்னன்னா அந்த அதை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு அந்த ஒரு முதிர்ச்சி, அந்த ஒரு ட்ரைனிங். இப்போ ஏன் பாகிஸ்தான்ல அது வந்து பாகிஸ்தான் விமானப்படை வந்து அதை பண்ண பண்ண முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டர்க்கி வெப்பன்ஸையும் சைனா வெப்பன்ஸையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அங்கே நீங்கள் அதெல்லாம் யூஸ் பண்றவங்களை பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு சோல்ஜர்ஸ் தான் யூஸ் பண்றாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் உள்ள தெரிஞ்ச ஒரு இன்ஜினியரோ ஒரு டிப்ளமோ ஹோல்டர்லாம் இருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து அதை ட்ரைனிங் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். அதில் தான் வந்து நம்ம பார்த்தோம் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஃபெயிலியர் ஆனது மாதிரின்ட்டு. ஸோ என்ன டெக்னாலஜி இருந்தாலும் இந்த மாதிரியான high high end strategic technology வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து முக்கியம் வந்து ட்ரைனிங் தான் தேவைப்படுது. அந்த ட்ரைனிங் வந்து நீங்கள் குறுகிய காலகட்டத்தில் வந்து எப்படி ஒரு டீம் வந்து ட்ரெயின் பண்ணி அதை வந்து நிறைய ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வைக்கிறீங்க, அதை வந்து பண்ணணும். ஸோ இந்தியா ராணுவம் வந்து நம்ம முப்படைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிற மாதிரி இந்த போர் நடக்கக்கூடிய நாட்களில் மட்டும்தான் அவங்க வந்து பிஸியாக இருக்காங்க, மற்ற டைம்ல அவங்க ரெஸ்பெக்டிவ் டியூட்டி பார்க்குறோன்னு கிடையாது. அவங்களுக்கு டெய்லி வந்து ஒரு போர் சூழல் தான். அவங்க வந்து அவங்க டியூட்டி போகும்போது குறிப்பாக வந்து ஃபீல்டு ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டெய்லி வந்து அவங்க டியூட்டி வந்து ஃபீல்டு ஏரியா போகும்போது அவங்களுக்கு வந்து அது வந்து இப்போ ஒரு போருக்கான ஒரு நாளாக தான் வந்து அவங்க டெய்லியும் வந்து அவங்க டியூட்டி போகும்போது பண்ணுறாங்க. அந்த ஒரு ஒரு இதில் தான் அந்த ஒரு ஒரு ஆம்பியன்ஸ் தான் வந்து அவங்க இருக்காங்க. ஸோ அந்த ட்ரைனிங் தான் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு போர் சூழல் வரும்போது, ஒரு கிரைசிஸ் வரும்போது அவங்க ஈஸியாக அதை கடந்து வெற்றிகரமாக ஒரு டீம் ஒர்க்கை வந்து கொண்டு வர முடியுது. ஏன்னா அவங்களுக்கு அந்த இது வந்து ஒரு புதிய ஒரு உணர்வோ ஒரு புதிய ஒரு சூழலோ வந்து அவங்க ஃபீல் தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். பட் அவங்களுக்கு வந்து இந்த ஃபீலிங் இருக்காது. ஏன்னா அவங்க அன்றாடம் வந்து அவங்க பழகிடுறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப்பன் சிஸ்டத்தை வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து இப்போ பண்ணியிருக்கோம் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். அது மட்டும் இல்லாமல் மற்ற இன்னும் இப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம டெமான்ஸ்ட்ரேட் பண்ணதே பார்த்தீங்கன்னா ஒரு one or two percent weapon system தான் நம்ம பயன்படுத்திருக்கோம். இன்னும் நிறைய வெப்பன் சிஸ்டம்ஸ் எல்லாம் வெப்பன் சிஸ்டம் இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து இந்த வார் வந்து எஸ்கலேட் ஆகிறத பொறுத்து அந்த வெப்பன் சிஸ்டத்தெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடிய சூழல் வந்து உருவாகும்.
இல்லை, இன்னொன்று நம்ம டிஆர்டிஓ தயாரிப்பான ஆகாஷ் ஏவுகணையும் இதுல பயன்படுத்தப்பட்டிருக்கு. முழுக்க முழுக்க இந்திய தயாரிப்பு, உள்நாட்டு தயாரிப்பு அப்படின்ற அளவுக்குமான செய்திகளும் வர தொடங்கி இருக்கு, தகவல்களும் வர தொடங்கி இருக்கு. ஆகாஷ் ஏவுகணையோ நம்முடைய உள்நாட்டு தயாரிப்புகளோ இந்த போர் பதற்ற சூழல்ல எந்த அளவுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு, எப்படியான ஒரு ஒரு வலிமையை பறைசாட்டி இருக்குன்னு பார்க்கலாம் ஜெகநாதன்.
இது ஆகாஷ் வந்து பயன்படுத்தியிருக்கோம்.
ம்
அது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நமக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு.
ம் ம்
அது ஒரு இந்த மாதிரியான ஒரு வார் கிரைசிஸ்ல ஒரு எக்ஸசைஸ் மிலிட்ரி எக்ஸசைஸ் கிடையாது, இது ஆக்சுவல் ரியல் டைம் வார்ல வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரிசல்ட் கொடுத்துருக்கு.
ம் ம்
இது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான், டிஆர்டிஓட பெரிய அச்சீவ்மெண்ட்.
ம்
பட் நீங்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு ஏழு வருடங்களாக வந்து நிறையா என்ன சொல்லுவாங்க ரிஃபார்ம்ஸ் வந்து ஆத்ம நிர்பர் பாரத் அப்படின்றது மூலமாக வந்து அதாவது வெளிநாட்டு இருக்க கம்பெனிகளோட இந்திய கம்பெனிகள் வந்து கொலாபரேட் பண்ணி வெப்பன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஆகுமெண்ட் பண்றதுக்கு வந்து நிறைய பாலிசிஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். Hundred percent foreign direct investment கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதனால என்னன்னா குவாலிட்டேட்டிவ் அந்த குவாலிட்டி வந்து குவாலிட்டேட்டிவ் சேஞ்ச் வந்து நம்மளுடைய வெப்பன் சிஸ்டத்துல வந்து கிடைக்கும். ஈஸியாக வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி மட்டும் இல்லாமல் நம்ம உள்நாட்டிலே வந்து ரிசர்ச் ஆர்என்டி வந்து நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். ஆர்என்டியை ஸ்ட்ரென்தன் பண்ண தான் இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் என்ன அட்வான்ஸ் வெப்பன்ஸோ அதை வச்சு அடுத்த இன்னும் ஐந்து வருடங்களுக்கு இந்த வெப்பன் சிஸ்டம் இன்னும் அடுத்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதை மறுபடியும் அது அதுக்கேற்ற மாதிரி அந்த வெப்பன்ஸ் டெவலப் பண்ற அந்த ஆர்என்டி வந்து நம்ம இப்போ மோரார்லெஸ் நம்ம வந்து இந்தியாவிலேயே வந்து கொலாபரேஷன்ஸ்ல வந்து நம்ம அந்த டிஃபென்ஸ் செக்டர்ல வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு பெரிய ஒரு எஃபர்ட் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு பதின பதினாறு பதினேழு பதினெட்டுல வந்து நடத்த இது எடுக்கப்பட்ட இந்த எஃபர்ட்டோட விளைவு தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம டிஃபென்ஸோட மேனுஃபேக்சரிங்கே வந்து இன்னைக்கு ஒரு ஒரு முழுவதுமாக தன்னிறைவு அடைய அடையாட்டியும் குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது சதவீதம் நம்ம தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம். நாளைக்கே ஒரு கிரைசிஸ்ல வந்து மேலை நாடுகளோ இல்லை வெளிநாடுகளோ வந்து நமக்கு அண்டை நாடுகள் வந்து நமக்கு வெப்பன் சிஸ்டம் கொடுக்க முடியாதுன்னு ஒரு வந்தா கூட நம்மளால வந்து போரை வந்து நடத்தக்கூடிய ஒரு செல்ஃப் சஸ்டைனிங் செல்ஃப் ரிலையன்ஸ் வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். அதுவே வந்து ஒரு பெரிய சாதனையாக தான் தெரியுது. அதனுடைய வெளி வெளிப்பாடு தான் இப்போ இந்த ரியல் டைமாக நம்ம வந்து அதோட சக்ஸஸ் வந்து நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு கலெக்டிவ் டீம் ஒர்க்கு, எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கும் அதோட ரெஸ்பெக்டிவ் ரோல் லைக் ஸ்பேஸ், இப்போ விண்வெளித்துறையாக இருக்கா இருந்தாலும் சரி, இல்லை டிஆர்டிஓ இருந்தாலும் சரி, இல்லை முப்படைகளாக இருந்தாலும் சரி, இல்லை அதை சார்ந்த அதர் டெக்னிக்கல் ஆர்கனைசேஷனாக இருந்தாலும் சரி, எல்லாம் அவங்கவுங்க இன்ஸ்டிடியூஷன்ஸோட ரோல்ஸ் வந்து அவங்க கரெக்டாக ப்ளே பண்ணுறாங்க, கரெக்டாக மேண்டேட்டை ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க, ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதோட கியூமுலேட்டிவ் எஃபெக்டாக தான் இந்த மாதிரி கிரைசிஸ்ல வந்து நமக்கு அந்த சக்ஸஸ் வந்து நமக்கு சக்ஸஸாக வெற்றியாக தெரிகிறது.
ஓகே.